சிஐ அது மாநில அரசு மாநில கட்சிகள் அதில் முடிவே எடுக்க முடியாது சிஐஏ நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போகிறாங்களாம் யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம் ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் அது இருக்கு சட்டப்படி இல்லாமல் யாரும் வந்து தங்க முடியாது சட்டத்தோடு எல்லோரும் குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காக மாநில அரசுகள்லாம் நாங்கள் இதை பின்பற்ற மாட்டோம் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றோம் அவங்களுக்கு இதில் வேலையே இல்லை இதில் எல்லாருமே ஒரு தவறாக ஒன்றை இதோ நாட்டை பிளவுபடுத்துவது பிளவு முதல் அதை படிங்க குடியுரிமை சட்டம் என்ன இது அனாத்மா என்னக்காரங்க

நிறைய பேர் புதுச்சேரியில் இருக்கும்பொழுது காரைக்காலுக்கு அவர் சிறப்பாக பணியாற்றுவார் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவம் பெற்றனர் அதனால் துறையை பற்றி முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும் எந்த துறை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக செயலாற்றுவார் அப்படின்னு சொன்னேன் மாநில அரசு மாநில கட்சிகள் அதுல முடிவே எடுக்க முடியாது மாநில அரசு சிஐஏ நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போறாங்களாம் சிஐஏ என்பது மத்திய அரசின் திட்டம் அது வந்து யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம் ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு நம்ம நாட்டுல மாத்திரம் கணக்கிடாமல் இந்த குடியுரிமை இருக்கிறது ஆக சட்டப்படி இல்லாமல் யாரும் வந்து தங்க முடியாது சட்டத்தோடு எல்லோரும் குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் மாநில அரசுகள்லாம் நாங்க இதை பின்பற்ற மாட்டோம் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றோம் அவங்களுக்கு இதுல வேலையே இல்லை இது மத்திய அரசின் திட்டம் மத்திய அரசு அரசுதான் முன்னெடுத்து செல்கிறது அதே போல இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம் இதுல எல்லாருமே ஒரு தவறா ஒன்றா ஏதோ நாட்டை பிளவுபடுத்துவது பிளவு படுத்து முதல் படிங்க படியுங்க சட்டம்னா என்ன என்ன படியுங்க பிளவுபடுத்துறோம்னு எதை வச்சு பிளவுபடுத்துறாங்க மக்களை வச்சு பிளவுபடுத்தவே இல்ல ஒரு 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 நாட்டில் இருந்து ஒரு சிறுபான்மையினராக ஒருவர் இந்த நாட்டிற்குள்ளே வரும் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது தான் எங்க பிளவுப்படுகிறது இந்த நாட்டில் உள்ள எல்லா சிறுபான்மையினரும் பாதுகாப்பாக இருக்க போகிறார்கள் என்பதும் சிஏஏ கட்ட நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெரியவர்களே அதை வரவேற்று இருக்கிறார்கள் நீங்க பத்திரிகையில பாத்தீங்கன்னா தெரியும் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் வரவேற்று இருக்கிறார்கள் காஷ்மீரத்தை சார்ந்தவர்கள் இதை அனாசமா எதிர்க்காதுங்க எதிர்த்து நீங்களே இதில் உங்களோட வாழ்க்கையில தவறாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று காஷ்மீர்

அவங்க தவறா மன மனநிலையில சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தெரியுது ஏன்னா அவங்க கூட நான் பழகிருக்கேன் பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் பெண்கள் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருக்கிறாங்க அதனால உள்நோக்கத்தோட அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே இல்ல அதனால அது ஏதோ திருத்தி சொல்லப்பட்டிருக்கலாம் இல்லன்னா அவங்க சொன்ன காண்டாக்ட்ஸ் வந்து உள்ளர்க்கம் வந்து வேற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கலாம் ஆனா எதுவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்லி இருக்கேன் அது உள்ளர்கோடு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்து ஆஹ் மக்களுக்கு மக்களுக்கு கிடைக்கின்ற உரிமை தொகை இல்லாது அது அவர்களுக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது அவ்வளவுதான் இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்